بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று மனிதர்களாகிய நாம் அனைவரும் பிறப்பில் உயர்வு தாழ்வை கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதர்களை படைத்த இறைவன் இவ்வாறு திருமறையில் கூறுகிறான்: மனிதர்களே, உங்கள் அனைவரையும் ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கே நீங்கள் அஞ்சுங்கள். ஆக மனிதர்கள் அனைவரும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அவர்களில் சிறந்தவர் யார் அறிந்து கொள்வோமா? நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் ஹுஜராத் வசனம் பதிமூணு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அல்லாவின் பெயரால் துவங்குகிறேன். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். நீங்கள் ஒருவர் ஒருவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தி உடையவராக இருக்கிறாரோ அவர்தாம் அல்லாவிடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிந்தவன். இனியவர்களே, மனிதர்களின் சிறப்புக்கும் கண்ணியத்திற்கும் அந்தஸ்துக்கும் தகுதியாக இறைவன் குறிப்பிடுவது இறையச்சம். அன்னலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள்: கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவரல்ல. அரபியரை விட அரபி அல்லாதவரோ, அரபி அல்லாதவரை விட அரபியரோ சிறந்தவர் அல்ல. இறையச்சமுடையவரே உங்களில் சிறந்தவர்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.